அன்பான நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய சீரிய முன் முயற்சியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோழர்களுடைய சீரிய ஒத்துழைப்போடு இங்கே பொருநை இலக்கிய திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்களெல்லாம் திரளாக வந்திருப்பது மிக மிக மகிழ்ச்சியான விஷயமாக இருக்கிறது. நாஞ்சில் நாடன் பொருணையை பற்றி, நதிகளை பற்றி அற்புதமான ஒரு உரை நிகழ்த்திவிட்டு சென்றிருக்கிறார். பொதுவாகவே நல்ல இலக்கியம் என்பது காலம் கடந்து நிற்கக்கூடிய ஒன்று. அதிலும் சாமர்செட் மாம் போன்ற பிரெஞ்சு எழுத்தாளர்களெல்லாம் சொல்லுவது போல கவிதை என்பது இலக்கியத்தின் மணிமகுடம். இன்றைய குடியாட்சி முறையில் மணிமகுடம் என்பது எவ்வளவு பொருத்தமாக இருக்கு என்பது தெரியவில்லை. ஆனாலும் கவிதை இன்றைக்கி இன்னும் மியூசியத்தில் வைக்கப்படவில்லை என்ற ஒரு மகிழ்ச்சியான சூழல் தான் நிலவி கொண்டிருக்கிறது. எந்த மொழியிலும், எந்த தமிழ் மட்டுமல்ல, எந்த மொழியை எடுத்தாலும் கவிதைக்கென்று ஒரு சரியான ஒரு அந்தஸ்து ஒன்று உண்டு. நீங்கள் யாரை கேட்டீங்கனாலும், எந்த படைப்பாளியை கேட்டீங்கனாலும் அவங்க சொல்கிறது இந்த அவங்க பேட்டியில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் முதல்ல எழுத ஆரம்பித்தது கவிதை தான் சொல்லுவாங்க. இப்போ நாஞ்சில் நாடனே முதல்ல கவிதை தான் எழுத ஆரம்பிச்சதான் என்னுடைய ஞாபகம் வந்து. அது மாதிரியான சிறந்த எந்த படைப்பாளியை எடுத்துக்கொண்டாலும் அவளுடைய முதல் படைப்பு என்பது கவிதையாகத்தான் இருக்கும். முதல் அடி என்பது அவருடைய கவிதையில் தான் ஆரம்பித்திருப்பார்கள். நவீன தமிழ் கவிதை என்பது பாரதியிலிருந்து தொடங்கினாலும் அது நா. பிச்சமூர்த்தி என்பவர்கள் அவரிடமிருந்து தான் நன்றாக வேறுபட தொடங்குகிறது. கிட்டத்தட்ட 70-75 ஆண்டுகளாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது நவீன கவிதை. முதலில் அதனுடைய சிறிய பின்புலத்தை தொட்டுவிட்டு இன்றைய நிலைமையை சொல்லலாம் என நினைக்கிறேன். ஒரு வகையில் நவீன கவிதையின் ஆரம்ப பின்புலம் என்பது நடுத்தர வர்க்க மனோபாவத்திலிருந்து உருவானது எனலாம். அது எழுத்து என்ற பத்திரிகையில் வெளிவந்த 1969 59 69 காலகட்டத்தில் என்றாலும் சரி, 69 70 அந்த காலகட்டத்தில் வெளிவந்த கசடதபர, நடை, வானம்பாடி போன்ற பத்திரிகைகள் வெளிவந்த காலகட்டத்திலும் சரி, நவீன கவிதை பெரும்பாலும் நடுத்தர வர்க்கத்தின் குரலாகவே இருந்து வந்துள்ளது. வானம்பாடியின் பாதிப்பினால் உழைக்கும் மக்கள் பத்திரிகைகளில் பின்னர் நவீன கவிதை பிரசுரிக்கப்பட்டாலும் நவீன கவிதை கசடதபர என்ற பத்திரிகை காலத்தில்தான் தீவிரமாக ஒரு வடிவத்தை, நல்ல வடிவத்தை அடைந்ததாக நான் நினைக்கிறேன். அதில் எழுத ஆரம்பித்த ஞானக்கூத்தன், கல்யாண்ஜி, பாலகுமாரன், சுப்பிரமணியராஜு என் போன்றவர்கள், தேவதச்சன், ஆத்மாராம், ஆனந்த் என்று பலர், இவர்களுடைய பாணியில்தான் நவீன கவிதைக்கு ஒரு புது வடிவம் கிடைத்தது என்று நான் அழுத்தமாக சொல்லுவேன். இப்படி நடுத்தர 70களில் எழுத ஆரம்பித்த எங்கள் காலத்திற்கு முன்னால் உள்ள புதுமைப்பித்தன், கானாசு, சீசு செல்லப்பா, கூப்பாரா, வள்ளிக்கண்ணன் போன்ற மூத்த எழுத்தாளர்கள் எல்லாம் முழு நேர எழுத்தாளர்களாக இருந்தார்கள். நாங்களெல்லாம் ஏதோ ஒரு பணியை தேடுகிறவராகவோ அல்லது பணியில் இருந்தவர்களாகவோ தான் எழுதி கொண்டிருந்தோம். அப்படி ஒரு நடுத்தர வர்க்கத்திலிருந்து வெளிவந்தது தான் நவீன கவிதை. கசடதபுர வானம்பாடி கவிதைகளின் உள்ளடக்கத்தில் புது புது விஷயங்கள் உருவானது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அவற்றில் தமிழ் வாழ்வும் தமிழ் நிலமும் விரிவாகவே பேசப்பட்டது. 70களில் நகுலன், ஞானக்கூத்தன் போன்ற மூத்த தலைமுறையினரும் எழுதி கொண்டிருந்தார்கள். எங்களை போன்ற இளைய தலைமுறையினரும் எழுதி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய பாதிப்பு, ஞானக்கூத்தன் போன்றவருடைய பாதிப்பு நவீன கவிதையில் வெகுவாக இருந்தது என்று நான் சொல்லுவேன். அவருடைய சர்ரியலிச கவிதை பாதிப்பில் நிறைய பேர் எழுதியிருக்கிறார்கள். 70களின் கவிஞர்கள் நவீன கவிதைகள் எழுதினாலும் அவங்க மரபு சார்ந்த, அவங்களுக்கு ஒரு மரபில் ஒரு பயிற்சி இருந்தது. இப்போ நகுலன்லாம் 70களில் எழுத ஆரம்பித்த ஒரு முக்கியமான, நம்ம நாஞ்சில் நாடன்லாம் 70களில் எழுத ஆரம்பித்த ஒரு முக்கியமான படைப்பாளி அவர். அவருடைய மரபு பற்றி நீங்களே இப்போ கேட்டிருப்பீங்க, இப்போ பேசுனதெல்லாம். அவருடைய மரபு சார்ந்த பயிற்சி, எங்களுக்கு இருந்த ஓரளவான மரபு சார்ந்த பயிற்சியெல்லாம் எங்களுடைய நவீன கவிதைகளை வெளிப்பட்டது. ஆனால் 2000க்கு அப்புறமான கவிதைகளில் அந்த மாதிரியான மரபு சார்ந்த பயிற்சி இல்லை. இப்போ எங்களுடைய கவிதைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்த ஒழுங்கு, பேசிக் லிரிசிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சந்த ஒழுங்கு எங்களுடைய கவிதைகள்லாம் இருக்கும். இப்போ கல்யாண்ஜியோட 70களில் வந்த அது அவருடைய கவிதைகள் இப்போவும் அப்படி இருக்கும். எங்களுடைய இப்போ நாங்கள் எழுதுகிற கவிதைகளிலும் ஒரு வகையான சந்த ஒழுங்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ கல்யாண்ஜியோட ஒரு கவிதை 1970களில் எழுத ஆரம்பித்த ஒரு கவிதை, 70களில் வந்த ஒரு கவிதை, சமன் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. பறிக்க முடியாத பட்டுப்பூச்சியை மறக்க, பறக்க முடியாத பூக்களை வெடுக்கென கிள்ளி வீசின விரல்கள் அப்படின்னு ஒரு 70 ஒரு கவிதை எழுதியிருப்பார். 2000ல் அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு.
சீலக்காரி அம்மனின் காலகால களிம்பு ஏறிய வெண்கல மணி விளிம்பில் அசையாது அமர்ந்திருந்தது தட்டான். யாருமற்ற வெளியெங்கும் அதிர்ந்து கொண்டிருந்தது அரசிலைகளின் ஆதி குலவை. காதுயர்த்தி திரும்பி பார்த்துவிட்டு தன் வழி நடக்கிறது ஒரு காமதேனு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாடு இந்த திரும்பி இப்படி பார்வை பார்க்கும்போது இந்த காது வந்து ஒரு நிமிர் நிமிரும். இதெல்லாம் வந்து அபூர்வமான காட்சிகள். இந்த காட்சிகள் எல்லாம் நவீன கவிதையில் தான் உங்களால் பார்க்க முடியும். சங்க இலக்கியத்தில் இதே மாதிரி காட்சிகள் இருக்குது. அதனுடைய நீட்சியாக நவீன கவிதையை சிலரால் பலராலும் எழுதப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு இதில் வந்து காது விருத்தி தன் வழி நடக்கிறது காமதேனு அப்படின்னு ஒரு காமதேனு கொண்டு வந்து ஒரு அருமையான ஒரு இடைச்சொற்களாக கல்யாண்ஜி சொல்லியிருக்கிறார். இந்த காமதேனு தான், காமதேனு மடியில் தான் மானும் பால் குடிக்கும், புலியும் பால் குடிக்கும். இது ஒரு தொன்மம். நமக்கு நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஒரு தொன்மம். இது வந்து புது கவிதைகள்லாம் நிறைய தொன்மம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று வரும் உங்களுக்கு வந்து. இந்த மாதிரி நவீன கவிதை வரிசையில் வந்து முக்கியமானவர் வந்து விக்ரமாதித்தன் ஒரு முக்கியமான கவிஞர். இவங்க எல்லாமே நான் சொல்கிற எல்லாருமே வந்து பொருணை பூமியை சேர்ந்தவங்க தான். அவருடைய ஒரு கவிதை வந்து சுவடுகள்ங்கிற தலைப்பில், போன வருஷ சாரலுக்கு குற்றாலம் போய் வந்து கைப்பேனா மறந்து கால் செருப்பு தொலைந்து வரும் வழியில் கண்டெடுத்த கல்வெள்ளி கொலுசு ஒன்று கற்பனையில் வரைந்த பொற்பாத சித்திரத்தை கலைக்க முடியலையே இன்னும் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு கவிதை எழுதியிருப்பார். எல்லாம் தொலைஞ்சு போச்சு, வழியில் ஒரே ஒரு கல்வெள்ளி பழைய கல்வெள்ளி கொலுசு ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. அதை அணிஞ்சிருந்த கால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து யோசித்து பார்க்குறாரு. அப்படி ஒரு கவிதை, அருமையான ஒரு நவீன கவிதை, விக்ரமாதித்தனுடைய கவிதை. அதுக்கப்புறம் அவர் வந்து கவிஞர் சுகுமாரன் சொல்லுற மாதிரி 70களுக்கு முன் நவீன கவிதை எழுதியவர்கள் பெரும்பாலும் திருமணமானவர்களாக தான் இருந்தாங்க. அவர்களுடைய கவிதைகளில் காதலி என்றாலே மனைவிதான் என்ற நிலை இருந்தது. காதல் மட்டுமே இல்லாமல் பல்வேறு உள்ளக்கிடக்கைகளை பகிரங்கப்படுத்த அவர்கள் தயக்கம் காட்டியிருந்திருக்கிறார்கள் 70க்கு முன்னால் உள்ளவங்க. ஆனால் 70-80 காலகட்டத்தில் வந்து மத்திய வர்க்க அகஜீவிகளின் அந்தரங்க டைரியாக மட்டுமே இருந்த கவிதை தேங்கிய நிலையில் அவ்வறைக்குள் ததும்பி நுரைத்தபடி கலாப்ரியா போன்றோரின் கவிதைகள் மூலமாக எதிர்சனத்தின் சாக்கடை நுழைந்தது என்று ஜெயமோகன் குறிப்பிடுகிறார். அது மாதிரி ஒரு புது ஒரு திறப்பு 70-80களில் நவீன கவிதைகளில் நிகழ்ந்தது. 70களில் வானம்பாடி தன்னை ஒரு இயக்கமாக அறிவித்து கொண்டு செயல்பட்டது. விலையில்லா கவிமடலாக வெளிவந்த வானம்பாடும் வானம்பாடி தனது தனித்த தடத்தை தமிழில் பதித்தது. பல புதியவர்களை வெகுவாக பாதித்தது அது.
திராவிட அழகியலின் சாரத்துடன் மார்க்சிய கண்ணோட்டத்துடன் அதன் கவிதை போக்கு அமைந்திருந்தது. இயக்க ரீதியிலான அதன் துணியில் அதன் கவிதைகள் இருந்தாலும் புவியரசு, சிற்பி போன்றவர்களின் கவிதைகளில் ஒரு தனித்தன்மை இருந்தது. வானம்பாடியில் நல்ல மொழிபெயர்ப்பு கவிதைகள்லாம் வரும். அதில் வந்து அப்துல் ரஹ்மான் மொழிபெயர்த்த ஒரு கவிதை வந்து வியட்நாம்ங்கிற தலைப்பில் ஒரு கவிதை வந்தது. அது வந்து 70ல் வந்தது. இன்னும் வந்து ஒரு 55 வருஷத்துக்கு அப்புறமா அந்த கவிதை வந்து இன்னும் பொருளுள்ளதாக ரொம்ப பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அக்கம் பக்கம் வசந்தம் இல்லை, ஒரு கபாலத்தின் மீது ஒரு வண்ணாத்தி பூச்சி அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். இந்த தலைப்பு வந்து வியட்நாம் இந்த கவிதைக்கு வந்து தலைப்பு. அதாவது வந்து வியட்நாமில் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், வியட்நாமில் வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியம் அழித்து போர் தொடுத்து அனாவசியமான ஒரு போரை தொடுத்து திணிச்சு அந்த மக்கள் எல்லாம் அவ்வளோ அழிஞ்சு போயிட்டாங்க. அங்கே வந்து அக்கம் பக்கம் வசந்தமே இல்லை, ஒரு வண்ணாத்தி பூச்சி உட்கார்றதுக்கு எந்த இடமுமே இல்லை, ஒரு எறும்பு கூட்டு மேலே தான் போய் உட்கார வேண்டியது இருக்குது அப்படின்னு இந்த கவிதையை எழுதினது வந்து ஆதித்ய பிரதாப் சிங்னு ஒரு ஹிந்தி போயட்டு. அதை வந்து அப்துல் ரஹ்மான் வந்து மொழிபெயர்த்து போட்டிருந்தார். இந்த வண்ணாத்தி பூச்சி கவிதையை படித்ததுக்கப்புறம் தமிழில் வந்து 70களில் வந்து வண்ணாத்தி பூச்சியை பற்றி கவிதையை எழுதாதவங்களே கிடையாது. அதுக்குள்ளே ஒன்ஸ் மோர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கீழே இருந்து ஒன்ஸ் மோர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, முழக்கமாக கை தான் தட்டுவீங்க. 1 1 2 1 2 3 1 2 3 கை தட்டுவீங்க. இப்போ ஒன்ஸ் மோர் கேட்கவே ஆரம்பிச்சிட்டிங்களா? நல்ல விஷயந்தான், பரவாயில்ல. அதுபோக அப்புறம் 80களில் 70களிலேருந்து 80களுக்கு வந்துடலாம். 80களின் மத்தியில் ஒரு அறியப்பட்ட ஒரு முக்கியமான குரல் சுகுமாரனுடையது. அதை ஏற்கனவே சுகுமாரனை பற்றி நம்ம பார்த்தோம், இதில் வந்து நம்ம பார்த்தோம். 90களில் வந்து தமிழ் கவிதை வந்து மகாத்தான உயரங்களுக்கு போயிருக்கிறது. அதனால் ஆழமும் அதிகமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் எழுத வந்த கவிஞர்கள் உலகமயமாக்கல் போன்ற பொருளாதார மாறுதல்களால் உண்டான பரந்துபட்ட வாழ்க்கை நிலையிலிருந்து கிளம்பியவர்கள். ஆதிக்க சாதியின் கையில் இருந்த கவிதையின் சாதிய அடையாளங்களை தகர்த்தவர்கள். 80களின் இறுதியும் 90களின் ஆரம்பமும் பின்னவீனத்துவம், அமைப்பியல்வாதம் போன்ற பல மேல்நாட்டு புதிய சித்தாந்தங்களின் பாதிப்பில் திளைத்தது எனலாம். அது போக வந்து 90களில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து தலித்தியத்தை தொடங்கி பெண்ணிய கவிதைகள், பெண்ணிய குரல்கள் இது இப்போ தான் இந்த 90களில் தான் முக்கியமான ஒரு பெரிய காத்திரமான குரல்கள் எழுந்தது. அந்த மாதிரி எழுதினவங்களில் வந்து சுகந்தி சுப்பிரமணியன், உமா மகேஸ்வரி போன்றவர்கள்லாம் வந்து சிறந்த கவிதைகளை எழுதியிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பெண்ணிய குரல் ஒரு உக்கிரமான குரல் கேட்டாலும் சில குரல்கள் வந்து மென்மையான குரல்களில் பெண்ணியத்தை பற்றின குரல் இதாக இருந்தது. அதில் வந்து கனிமொழி கருணாநிதியினுடைய ஒரு எனக்கு பிடித்த ஒரு கவிதை, எமக்கு என்று சொற்கள் இல்லை, மொழி எம்மை இணைத்து கொள்வதும் இல்லை, உமது கதைகளில் யாம் இல்லை, எனக்கென்று சரித்திரம் இல்லை, நீங்கள் கற்றுத்தந்ததுதானே நான், வார்த்து தந்ததுதானே நிஜம், எனக்கென்று கண்களோ செவிகளோ கால்களோ இல்லை, அவ்வப்போது நீ இரவலாய் தருவதை தவிர என்று கனிமொழி கருணாநிதியின் ஒரு கவிதை முடியும். இதே போல் லீனா மணிமேகலை, குட்டி ரேவதி, சல்மா, மாலதி மைத்ரி, சுகிர்தராணி என்று ஒரு நீளமான பட்டியல் இருக்கிறது. பட்டியல் என்றாலே சில பேர்கள் விட்டு போவதுதான் முக்கியம். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.